திருவெம்பாவை பாடல் எண் பதிமூன்று. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய். நீர் நிரம்பிய குளத்தில் பசுமையும் கருமையும் கலந்த குவளை மலர்கள் உள்ளன. அன்னை பார்வதியைப் போல உள்ளன அவை பார்ப்பதற்கு. அதில் பூத்துள்ள செந்தாமரை மலர்கள் எம்பெருமானின் செந்நிற மேனியை நினைவுபடுத்துகின்றன. இங்கே பறவைகளினால் பலதரப்பட்ட ஒலி உண்டாகிறது. உடலில் உள்ள அழுக்கை போக்க பலர் நீராட வருகின்றனர். ஆகவே இந்த பொய்கை எமது இறைவியும் இறைவனும் இணைந்தது போல காட்சியளிக்கிறது. இத்தகைய பொய்கையில் பாய்ந்து பாய்ந்து கைகளில் அணிந்துள்ள வளையல்கள் ஒலிக்கவும், காற்சிலம்புகள் கலந்து ஆரவாரம் செய்யவும், கொள்ளும் கைகள் பூரிப்படையவும், அந்த கைகளால் குடைகின்ற பொய்கை நீர் மேலோங்கவும், இந்த தாமரை பூங்குளத்து நீரில் பாய்ந்து நீராடுவோம், எல்லோரும் பாவை விளையாடுவோம் என்று திருவெம்பாவையின் பதிமூன்றாவது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார். திருவெம்பாவை பாடல்.